வேலூர் மாவட்டம் அகில பாரத மக்கள் சக்தி இயக்கத்தின் தலைவர் கார்த்தி தலைமையில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு குடியாத்தம் அடுத்த மீனூர் மலை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் கோவிலில் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெண்கள் விரதமிருந்து தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பின்னர் கோபூஜை நடைபெற்றது. இதில் சாக்த ஸ்ரீ வராகி தாசர் குருஜி மற்றும் மாநில தலைவர் ராமசரவணன், பாக்யராஜ், நகர தலைவர் மணிமாறன், ஒன்றிய தலைவர் கவிதா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.